Hi hello friends, welcome to Tamil Masala. நிகழ்ச்சியை தொடர்வதற்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் செய்து பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். இந்தியா வெஸ் அயர்லாந்து இரண்டு டுவெண்ட்டி மேட்ச் விளையாட போறாங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல் மேட்ச் வரும் இருபத்தி ஏழாம் தேதி இரவு எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த தொடரில் இந்திய captain Virat Kohli neck pain காரணமாக விளையாடுவாரா என பல சந்தேகங்கள் எழுந்துச்சு. பட் காயத்திலிருந்து மீண்டு வந்த விராட் கோலி அயர்லாந்து தொடரில் பங்கேற்கிறாரு. சற்று முன் அயர்லாந்து தொடரில் எப்படி பிளே பண்ண போறோம்னு பிரஸ் கான்பரன்ஸ்ல தல தோனி பேசினாரு. இங்கிலாந்து சீரிஸ் மோதும் இந்திய அணிக்கு அயர்லாந்து தொடர் ஒரு வார்ம் அப் மேட்சாக இருக்கும் என்றும் இந்த தொடரில் எனக்கு பதில் தினேஷ் கார்த்திக் பிளே பண்ணுவாருன்னு தல தோனி தெரிவிச்சிருக்காரு. இந்த ரீசன் குறித்து தல தோனி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா இங்கிலாந்தோட முதலில் டெஸ்ட் மேட்ச்ல மோத போறாங்க. இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் தேர்வான தினேஷ் கார்த்திக் அயர்லாந்துக்கு எதிராக தினேஷ் கார்த்திக் பிளே பண்ணினால் இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் அவருக்கு பெரிய தன்னம்பிக்கை அளிக்கும் என்றும் இதனை புரிந்தே நான் அந்த முடிவை எடுத்துள்ளேன் என தல தோனி தெரிவிச்சிருக்காரு. பட் தோனியின் முடிவை இந்திய கேப்டன் விராட் கோலி கேட்பாரா? சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, அயர்லாந்து டுவெண்ட்டி தொடரில் தினேஷ் கார்த்திக் அல்லது தல தோனி யார் பிளே பண்ண வேண்டும் என உங்க ஆப்ஷனை comment பாக்ஸ்ல சொல்லிடுங்க. அப்படியே this video like and share செய்து தமிழ் மசாலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.